வணக்கம் நண்பர்களே, நான் பொன்மொழி திருநாதன். இது Vibe with Tribe. போன வாரம் கான்வர்சேஷன் டைப்ஸ், அதாவது உரையாடும் வழிமுறைகள், அதை பற்றி பார்த்துருந்தோம். அதற்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு மிக மிக நன்றி. அதற்கு முந்தின வாரம் திருக்குறள் சீரீஸ்னு ஒன்று புதுசாக ஆரம்பிச்சிருந்தோம். என்னுடைய வட்டத்தில் இருக்கிற தமிழ் தெரிந்தவர்கள்கிட்ட அவர்கள் வாழ்க்கையில் மிகவும் பாதிப்பை ஏற்படுத்திய திருக்குறள், இல்லை அவர்களுக்கு மிகவும் பிடித்த திருக்குறளை பற்றி ஒரு ஒளிப்பதிவாக பதிவு செய்து அனுப்ப கேட்டிருந்தேன். அவங்க அனுப்பிச்சதை தொகுத்து அதற்கு அருகாமையில் வரும் சில சரித்திர நிகழ்வுகளையோ இல்லை புனைவு கதைகளையோ தொகுத்து ஒரு பாட்காஸ்ட் சீரீஸாக வெளியிடணும் அப்படிங்கிறது தான் இதோட எண்ணம். முதல் திருக்குறள் சீரீஸில் முதல் போஸ்ட்டாக வந்தது என்னுடைய அப்பா பேசின ஒரு திருக்குறள். இப்போ என்னுடைய தோழி கரோலின் அவங்க பேசின இன்னொரு திருக்குறளை தான் பார்க்க போகிறோம். அவங்க பேசின அந்த ஒளிப்பதிவு கேட்கறதுக்கு முன்னாடி அதற்கு அருகாமையில் வரும் சில விஷயங்களை நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு மனிதனுடைய சாதனை அதை எப்படி நம்ம பொதுவாக முடிவு செய்கிறோம்? அவன் நிறையா சம்பாதிச்சிருக்கணும், நிறையா வீடு வாசல் தோட்டம் துறவுன்னு வச்சுருந்துருக்கணும், அவன் சொன்னால் கேட்குறதுக்கு அவனை சுற்றி ஆட்கள் இருக்கணும், அது மாதிரி நிறைய விஷயங்களை வச்சுருப்போம். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். அது மாதிரி பொதுவாகவே நாம் ஒருத்தனுடைய சாதனையை அவனுடைய நிதி பற்றாக்குறையோ இல்லை நிதி நிலைமையை பொறுத்து தான் நம்ம முடிவு செய்கிறோம். ஆனால் ஒரு இரண்டு மூணு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு நாவல் படிக்கும் பொழுது எனக்கு அந்த பர்ஸ்பெக்டிவ்ல ஒரு ஷிஃப்ட் வந்தது. velpari அப்படின்னு ஒரு நாவல் படித்தேன். அதற்கு முன்னாடி நிறையா சரித்திர நாவல்கள் படித்திருந்தாலும் பொன்னியின் செல்வன், சிவகாமி சபதம், பார்த்திபன் கனவு, அது மாதிரி நிறையா அரசர்களை கதைகளை படித்து வளர்ந்த எனக்கு velpari நாவல் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. மற்ற அரசர்கள் அவங்களுடைய ஆட்சி நிலத்தை பெருசு பண்ணணும், அவங்க பாதுகாப்பை இன்னும் பலப்படுத்தணும், ஒரு சத்தியத்துக்காகவோ ஒரு சபதத்துக்காகவோ பல போர்களை வெல்லணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது velpari அப்படிங்கிற ஒரு பழங்குடி தலைவன், அவனை குறுநில மன்னன் நம்ம படித்திருந்தாலும் அந்த நாவலில் அவனை மன்னன்னு கூட சொல்றது கிடையாது, ஒரு குழு தலைவன். அந்த பரமமலையில் இருக்க அந்த தலைவன் அவனை நம்பி வர அனாதரவாக விடப்பட்ட மற்ற குடியை எல்லாத்தையுமே அரவணைத்து பாதுகாக்கிறான். பின்வரும் சந்ததியினருக்கு அந்த மலையும் அந்த மலையோட வளமும் சிதையாமல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப திண்ணமாக இருக்கிறான். அதை படிக்கும் பொழுதுதான் எனக்கு புரியுது, செல்வம்ங்கிறது வேற, வளம் அப்படிங்கிறது வேற, ரிச்சுங்கிறது வேற, வெல்த் அப்படிங்கிறது வேற. ஸோ என்னுடைய பார்வையில் மற்ற மன்னர்கள்னால் எந்த அளவுக்கு பெரிய பெரிய சாதனை புரிந்திருந்தாலும் என்னுடைய பார்வையில் velpari மிகப்பெரிய சாதனையாளனா எனக்கு தெரிகிறான். சரித்திரத்தை பார்க்கும்பொழுது அஃப்கோர்ஸ் நம்ம பெரிய பெரிய கோயில்களையும் பெரிய பெரிய அரண்மனைகளையும் அவங்களுடைய வரலாறெல்லாம் படிக்கும் பொழுது மற்ற மன்னர்களுடைய சரித்திரம் நமக்கு ஒரு சிலிர்ப்பையும் ஒரு பெருமிதத்தையும் தந்தாலும் இந்த velpari படிக்கும்பொழுது அந்த எளிமை, அந்த எளிமையில் அவனுடைய வலிமை அதெல்லாத்தையும் யோசித்து பார்க்கும்பொழுது மனது முழுசும் ஒரு பெருமையும் ஒரு இருமாப்பும் இது மாதிரி வாழணும் அப்படிங்கிற ஒரு உந்துதலும் ஏற்படுறத நம்மளால் மறுக்கவே முடியாது.
அந்த வித விதத்தில் velpari கண்டிப்பாக மற்ற மன்னர்கள்கிட்டேருந்து எனக்கு வேறுபடுறான். அதே மாதிரி இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நான் இது மாதிரி நாவல்ஸ் எல்லாம் படித்தது கிடையாதுப்பா, ரீசெண்ட் டைம்ஸாக ஏதாவது ஒரு புதுசாக ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னா meiazhagan படத்தை எடுத்துக்கலாம். meiazhagan படத்தில் வர அந்த மெய்யழகன்கிற அந்த கதாபாத்திரம் ரொம்ப பணக்கார கதாபாத்திரம் கிடையாது, பெரிய வீர தீர செயல் புரிந்தவன் கிடையாது, அவனுக்குன்னு ஒரு மாஸ் இன்ட்ரடக்ஷன் கிடையாது. அதெல்லாம் மீறியும் அவனால் ஸ்மார்ட்டாக இருக்க முடியும், கன்னிங்காக இருக்க முடியும். அதெல்லாம் இருந்தாலும் எனக்கு அது வேண்டாம், நான் அன்பாக மட்டும் இருக்கேன், மற்றவங்க அது மாதிரி இருந்தால் இருந்துட்டு போட்டும், என்னால் அன்பு மட்டும்தான் கொடுக்க முடியும், அந்த குழந்தைத்தனத்தை என்னால் ப்ரிசர்வ் பண்ணிக்க முடியும் அப்படின்ட்டு அந்த கேரக்டர் வந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையும் நிலைநிறுத்திட்டே இருக்கும். அந்த படம் பார்த்து முடித்தவங்க எல்லாருக்குமே ச்சே, இப்படி யாராவது நம்ம வாழ்க்கையில் இருக்காங்களா, இல்லை நாம் எப்பயாவது இது மாதிரி இருந்திருக்கோமா, நம்ம இப்படி இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துல ஏதாவது நம்ம யோசித்து பார்த்துருப்போம். பெரிய பெரிய மாஸ் ஹீரோஸ், பெரிய பெரிய என்டர்டெயின்மெண்ட் இருக்கிற அந்த படங்களை பார்த்ததுக்கும் இது மாதிரி ஒரு படம் பார்க்குறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் நம்ம மனசில் நிகழும். இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற அந்த ஒற்றுமை அப்படின்னு பார்த்தோன்னா, எளிமையாக இருக்கிறதுல எவ்வளோ பெரிய வலிமை இருக்குது. சரியான விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது அதுக்கு எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் நம்ம சரியாக தான் செஞ்சோம், நியாயத்திற்காக நின்றோம் அப்படின்னு நம்ம செய்யும் பொழுது அது கொடுக்குற அந்த வலிமையும் அந்த பெருமிதமும் வேறு விதமான திருப்தியை தரும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே புரியுது. இந்த கருத்தை ஒட்டின ஒரு குறளை தான் இப்போது என்னுடைய தோழி கரோலின் குரலில் நம்ம கேட்க போகிறோம்.
வணக்கம், நான் கரோலின். தமிழ் ரொம்ப பிடிக்கும், அவ்வளவுதான். எனக்கு பிடித்த குறள் வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் ullathanaiyadhu உயர்வு. இதோட பொருள்னு பார்த்தா நீரோட ஆழம் எவ்வளவு இருக்குமோ அந்த அளவுக்கு நீர் தாவரங்களான ஆம், இந்த தாமரை அல்லியோட தண்டெல்லாம் அவ்வளவு உயரமா நீளமா இருக்கும். மனிதனுடைய ஊக்கத்தின் அளவே அவனோட உயர்வு இருக்கும் அப்படிங்கிறது உரையில வர்ற விளக்கம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் சிறு வயதிலிருந்து நான் புரிந்து கொண்ட அளவுக்கு அந்த உள்ளம் அப்படிங்கிறது நல்ல உயரிய சிந்தனைகளோடையும் உண்மையோடையும் அன்போடையும் இருக்கிற அந்த மனசு அளவுக்கு தான் மனுஷனோட வாழ்க்கையும் அவனுடைய தரம், வாழ்க்கை தரமும் அந்த மன மகிழ்வும் ஆஹ் அந்த ஆஹ் அந்த வா அந்த அந்த அனுபவமும் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதுதான் எனக்கு அனுபவத்திலையும் சரியா வந்த விஷயம். அதனால ullathanaiyadhu உயர்வு.
உங்கள் அனைவருக்கும் இந்த திருக்குறள் அதற்கு நாங்கள் கொடுத்த பொருள் விளக்கம் பிடித்திருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பாட்காஸ்டில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Moonlight Thoughts Tamil உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை Vibe with a Tribe.